பொங்கலா? பொங்கல் பொங்கி வரணுமா?
பொங்கல் பொங்கி வரணும்ல.
பார்ப்போம், பொங்கல் பொங்கி வரட்டும்.
பொங்கல் பொங்குற பருவத்தில் இருக்கு.
ம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்க போகுது பொங்கல், பொங்க போகுது பொங்கல், பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் பொங்கல் பொங்க போகுது,
பொங்கல் பொங்க போகுது, பொங்கல் பொங்க போகுது. சாமி நல்லா பொங்கி வடிங்க சாமி, சாமி நல்லா பொங்கி வடிங்க. அதான் பொங்கல்
பொங்குது பொங்கல்.
பொங்கிருச்சு, பொங்கிருச்சு, பொங்குது பொங்குது பொங்குது.
அடுப்பு குறைச்சிருவா?
ஆ, அடுப்பை குறைச்சி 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 குறைச்சிக்க. பொங்கி ஊற்றிருச்சு பாருங்க, இரு பொங்கி ஊற்றுட்டோம். பொங்கி வடிஞ்சிருச்சா? ஆ, அவ்வளோ ஊற்றுங்க. அடுப்பு அமரலை, அரியத்தான் செய்யுது. நல்லா பொங்கி ஊற்றிருச்சு. ஆ, வந்து ஊற்றுங்க நாலு பக்கமும் அப்படிதான். ஆ, அங்கிட்ட இங்கிட்ட சும்மா சும்மா சுற்றி சுற்றி ஊற்றுங்க. ஆ, சரி, நல்லா பொங்கிருச்சு. இப்போ அரிசியை போடுங்க. அரிசி போடணுமா? 3 ட்ரிப் ஊற்றிட்டீங்கல்ல?
3 ட்ரிப் ஊற்றலை, 2 ட்ரிப் தான் ஊற்றிருக்கேன்.
ம், சரி, 3 ட்ரிப் ஊற்றி விடுங்க. ஆ, போங்க.
ஊற்றியாச்சு.
இந்த ஆடு பெரியது பாருங்க, பொங்கி ஊற்றுனாலும் எரியுதா?
ம், எரியுது.
ஆ,
தண்ணியை மோந்துருவோம்.
தண்ணியை மோந்துக்குங்க.
தண்ணி இருக்கட்டும்.
ம், போடுங்க.
அரிசியை போடுவோம்.
அரிசியை போடுங்க, அரிசியை போடுங்க. பொங்கி ஊற்றிருச்சு, அரிசியை போடுங்க. ம், போடுங்க போடுங்க.
3 வாட்டி சுற்றியாச்சுல்ல?
ம், சுற்றியாச்சு, போடுங்க.
சுற்றி அடுப்பு பின்னாடி போடணுமா? இல்லை அடுப்பு
இல்லை, அடுப்பு பக்கத்துலேயே போட்டிங்கல்ல?
போடலை, பானைக்குள்ள தான் போட்டேன்.
பானைக்குள்ள போட்டேன், ரைட்டு. சரி, போடுங்க போடுங்க போடுங்க.
சரி விடு.
இதான் பொங்கல். ஆ, அந்த போட்டிங்கல்ல, போடுங்க. அவ்வளோதான், போட்டாச்சு. அது வெளியே விழுந்துருமுங்க. அடுத்து என்ன செய்யணும்? வெள்ளைக்கடி போடணும். அடுத்து பொங்கி பொங்கல் இறக்கும் போது.
ஆமாம், அது நல்லா வேகணும்.
ம்,
எந்த பருவம் எல்லாமே போடணும்.
வெல்லம்லாம் அப்புறம் தான் போடணும்.
வெல்லத்தை நுணுக்கி வைங்க.
வெல்லத்தை நுணுக்கி வெல்லத்தை போட்டுக்கிடுவோம். இப்போ பொங்கல் பொங்கியாச்சு. பொங்கல் பொங்கி இந்த பாருங்க, இதான் வெள்ளைக்கட்டி. இதை இடிச்சிடுறேன். இடிக்கவும் பாருங்கள். இது என்னது?
வெல்லம்.
வெள்ளைக்கட்டி.
வெள்ளைக்கட்டி.
இது ஏலக்காய்.
இது ஏலக்காய்.
இது சுக்கு.
இது சுக்கு. இது முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு.
இது முந்திரி பழம்.
முந்திரி பழம்.
நெய்.
இது நெய்.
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 நெய் ஊற்றி கிண்டுற.
அப்போ வந்து இதை இதை போட்டுறணுமா?
ஆ, வெல்லத்தை போட்டுறணும்.
வெல்லத்தை போட்டுறணும். அதுக்கடுத்து
அதுக்கடுத்து இந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய், சுக்கு, இந்த முந்திரி பழம் எல்லாத்தையும் போட்டு கிண்டிடணும்.
முந்திரி, ம் ம் ம்
அதோட சேர்த்து
எல்லாத்தையும் போட்டு சேர்த்து கிண்டிட்டு
கிண்டிட்டு அதுக்கு பிறகு நெய்யை ஊற்றி
அதுக்கப்புறம் இறக்க போகும்போது நெய் ஊற்றணும்.
நெய்யை ஊற்றி எப்படியே கிண்டிட்டு இறக்கிடணும்.
ஆ சரி, பாருங்கள், நெய் ஊற்றி எல்லாமே செய்யும் போது காமிக்கிறோம். இந்த சுக்கையும் தட்டணும், சுக்கையும் தட்டணும், ஏலக்காவையும் தட்டணும். ரெண்டையும் தட்டி போட்டால் தான் வாசமாக இருக்கும். சுக்கு ஏலக்காய் ரெண்டையுமே இதை வச்சு தட்டணும். இந்தா இந்தா இதில் தட்டணும். தட்டினா தான் அது சுக்கு வந்து இதாகும். நல்லா அப்படி இதை வச்சு தட்டணும். தட்டினா தான் அது நுணுங்கு வந்தது. இந்த இதெல்லாம் சுக்கு ஏலக்காய் எல்லாம் தட்டியாச்சு. நான் அடுத்து வந்து போடணும். அதில் பொங்க பானையில் போட்டு இது பண்ணணும். அப்போ காமிக்கிறோம் பாருங்கள். சுக்கெல்லாம் தட்டியாச்சு. சுக்கு வெல்லம் எல்லாம் தட்டியாச்சு. தட்டுறதுக்கு உரல் இருந்தால் இதுதான் தட்டுற உரல். தட்டிக்கிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பொங்கல் போடும்போது காமிக்கிறோம். பெருசு வெல்லம் போட போகிறோம் பாருங்கள். வெல்லம் அள்ளி போடுங்க வெல்லத்தை. என்ன வெல்லம் போடுறாங்க பாருங்க. போடுங்க வெல்லத்தை போடுங்க.
வெல்லத்தை போடுறோம்.
ம் ம் நாங்கள் கிண்டு வெல்லத்தை போட்டாச்சு. கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கிண்டி இறக்க போகும்போது காமிக்கிறோம். அடுத்து என்ன போடணும்? ஏலக்காய் சுக்கா.
ஆ, ஏலக்காய், சுக்கு, முந்திரி பழம், முந்திரி பருப்பு.
ஆமாம், அதாவது இரு காப்பிடி இது 200 அரிசி, 1/4 கிலோ வெல்லம், என்னது
200 அரிசி. இது முந்திரி பருப்பு,
முந்திரி பருப்பு 10 ரூபாய்க்கு, அது என்னது கிஸ்மிஸ் 10 ரூபா, 10 ரூபாய்க்கு, ஏலக்காய் 10 ரூபாய்க்கு, சுக்கு 10 ரூபாய்க்கு எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு பொங்கல்.
இந்த கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் 10 ரூபா, சுக்கு 10 ரூபா.
1/4 கிலோ அரிசிக்கு இது 200 கிராம் அரிசிக்கு இதுதான் தேவை.
பார்ப்போம். இந்த இதை போட்டுக்கிடுவோம். போட போகிறீங்க?
அடுத்து இந்த சுக்கு போடணும்.
சுக்கா போடுங்க.
சுக்கு போடுறோம். அடுத்து இந்த ஏலக்காய்.
ஏலக்காய் போடுங்க.
ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதை போடுறோம்.
ம்.
அடுத்து இந்த முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பா போடுங்க.
அதை போடுறோம்.
ம்.
அடுத்து வந்து இந்த முந்திரி பழம்.
முந்திரி பழம்.
அதையும் போடுறோம்.
ம்.
போட்டு எல்லாத்தையும் கிண்டணும்.
ம், கிண்டுங்க.
நல்லா கிண்டணும். அப்போ தான் நல்லா ஒன்று சேரும்.
அடுத்து நெய் ஊற்ற போகிறோம். பாருங்கள் நெய். நெய் ஊற்றியாச்சுன்னா அவ்வளோ. அப்படியே வந்து கிண்டி விட்டு இறக்கி சாமியை கும்பிட்டு சாப்பிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு. இறக்கி விட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். கிண்டியாச்சு நல்லா.